இருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய சில நோய்கள் இருக்குங்க. அப்படி வந்து விலங்குகளிடமிருந்து பரவக்கூடிய ஒரு வைரஸ் தான் வந்து Nipha Virus அப்படின்னு சொல்கிறோம். Nipha Virus பொதுவாக வவ்வாலில் இருந்து தான் பரவும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வவ்வாலில் மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் ஒரு பெண்ணுக்கு வந்து Nipha Virus வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த வைரஸ் வந்து எதுலேருந்து பரவி இருக்கு, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் வந்து பன்றி. பன்றியிலேருந்து Nipha Virus பரவி, அதாவது வவ்வால் மற்றும் பன்றிகள்லேருந்து Nipha Virus வந்து மனிதர்களுக்கு ஊடுருவி போகும் தன்மையை வந்து உள்ளதாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த Nipha Virus once வந்துருச்சு அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இறப்பு விகிதம் நாற்பது சதவீதத்துலேருந்து எழுபத்தைந்து சதவீதம் வந்து உறுதி உறுதியாகுதுங்க. அப்படி ரீசெண்டாக கேரளாவில் பன்றியிலிருந்து Nipha Virus ஒரு பெண்ணுக்கு வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடுமையான காய்ச்சல் இருக்கும், இருமல், தொண்டை வலி, தலைவலி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். ஸோ எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் சரி, நம்ம நம்மளோட உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நம்மளோட பாடி இம்யூனிட்டி வந்து செயல்பட்டு அதை வந்து அகேன்ஸ்டாக வந்து செயல்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்கோ.